தேமுதிகவை சேர்ந்த நூறு பேர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் முதல்வர் ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். சென்னையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் முதல்வர் ஜெயலலிதா முன்னிலையில் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் அதிமுகவில் இணைந்தனர். பிற மாநிலத்திலிருந்து வந்திருந்த ஜனதாதளம், சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ், தேசியவாத காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் பிரதிநிதிகள் தலைமையில் சுமார் இருநூறு பேர் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
Rakesh Kumar, Uttar Pradesh State General Secretary, Janata Dal United. Shri Ghanshyam Mishra, Uttar Pradesh.
தமிழகத்தில் இருந்து பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்களும் அதிமுகவில் இணைந்தனர். மேலும் தேமுதிகவில் இருந்து விலகிய முன்னாள் எம்எல்ஏ பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் தேமுதிகவை சேர்ந்த நூறு பேர் அதிமுகவில் இணைந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பண்ருட்டி ராமச்சந்திரன், காங்கிரஸ் பாஜக அல்லாத மூன்றாவது அணி மத்தியில் ஆட்சி அமைக்கும் என்று கருத்து தெரிவித்தார்.
பல்வேறு அரசியல் இயக்கங்களிலே அவர்கள் இருந்தாலும் கூட அந்த கட்சிகளின் மூலம் தமிழ்நாட்டிற்கு எந்த நன்மையும் நடைபெறாது, எந்த வெற்றியும் கிடைக்கா கிடைக்காது, எந்த நன்மையும் ஏற்படாது என்ற உணர்ந்த காரணத்தினால்தான் இன்றைய தினம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வருகிற இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் மாநிலங்களிலே வலுவான கட்சிகள் வெற்றி பெறுமையானால் அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஓர் அணியை, ஒரு அரசை அமைப்பதற்கான வாய்ப்பு டெல்லியிலே ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்திலும் புதுவையிலும் சேர்ந்து நாற்பது இடங்களிலே நாம் வெற்றி பெறுவோமையானால் நிச்சயமாக தென்னாட்டில் தமிழகத்தைச் சேர்ந்தவருக்கு பிரதமராகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது.